மிஅராஜ் கொண்டாடுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது சொல்லி இருக்கிறார்களா? இந்த மாதம் ரஜபுடைய மாதம் பிறை இருபத்தி ஏழு வந்து விட்டால் தெரியும். லைலத்துல் கத்ர் அதுவே எந்த இரவுல இருக்குன்னு தெரியாது. கடைசி பத்து ஃபுல்லா தேட சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று அந்த ரமதானுடைய கடைசி பத்துகளுக்கு கொடுக்கப்படாத முக்கியத்துவம் பல சமுதாய பல முஸ்லிம்களிடத்திலே பல மக்களிடத்திலே கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். அந்த மேராஜுடைய இரவுல கொஞ்ச நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் போயிட்டு வந்த பயானை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தஸ்பீ நஃபிலு அப்புறம் அந்த தொழுகை இந்த தொழுகைன்னு ராத்திரி ஃபுல்லா தொழுதுட்டு சுபுஹ் தொழுகாம தூங்குற கூட்டம்லாம் இருக்கும். அப்புறம் அதுக்கு பகல் நோன்பு வேற. இப்படிப்பட்ட அமல்களை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி கொடுத்தார்களா? மிஅராஜ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள் என்பது உண்மை. உடலாலும் உயிராலும் விழிப்பிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு வானங்களுக்கு மேலாக அல்லாஹ்வை சந்திப்பதற்காக சென்றார். அது சம்பந்தமாக வரக்கூடிய அறிவிப்புகள் இந்த மார்க்கத்தின் நம்பகத்தன்மையுடைய உறுதியான அறிஞர்களின் மூலமாக அறிவிக்கப்பட்ட உண்மையான செய்தி. அல்லாஹு தஆலா அதனுடைய ஒரு பகுதியை குர்ஆனிலும் சொல்லுகின்றான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா. அன்பானவர்களே, இதற்கு மேலாக நான் இந்த ஆண்டு மேராஜுக்கு சென்றேன், இந்த மாதத்திலே இந்த இரவிலே சென்றேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடவே இல்லை. இஸ்லாமிய வரலாற்று அறிஞர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை தொகுத்தவர்கள் கூட ரொம்ப பயந்து பயந்து, ஒருவேளை ஹிஜ்ரத்திற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மிஅராஜ் நடந்திருக்கலாம், அல்லது ஹிஜ்ரத்திற்கு ஆறு மாதத்திற்கு முன்பு நடந்திருக்கலாம், இப்படித்தான் ஏறக்குறைய ஏழு விதமான அறிவிப்புகளை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். எந்த ஒரு அதாவது இந்த அறிவிப்புகளிலே எதையும் பெரும்பாலும் உறுதி செய்ய முடியாத அளவுக்குத்தான் இதனுடைய அறிவிப்புகள் இருக்கின்றன. இந்த மிஅராஜுடைய நாளை அல்லது இரவை குறிப்பிடுவதிலே நமக்கு ஒரு நன்மை, புனிதம், அதன் மூலமாக அல்லாஹுவை நெருங்க முடியும் என்று இருந்திருந்தால் அல்லாஹு தஆலா நமக்கு அதை சொல்லாமல் விட்டிருப்பானா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அதை சொல்லாமல் விட்டிருப்பார்களா? கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த இரவை புனிதமாக்கி அதற்கென்று விசேஷமான தொழுகை, அதற்கெல்லாம் ஒரு தர்த்தீப் வச்சிருப்பாங்க. இத்தனை தடவை குல் வல்லாஹு ஓதணும், இத்தனை தடவை ஆயத்துல் குர்சி ஓதணும், இப்படியான சடங்கு சம்பிரதாயங்கள்.
நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பான், நான் கூறியிருக்கிறேனா, என்னுடைய தூதர் சொன்னார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா, நாம் ஏவாத ஒரு காரியத்தை யார் செய்வார்? யார் செஞ்சாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆலிமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தாடி வைத்துக் கொண்டு தலப்பா கட்டி கொண்டு இவரை மாதிரி அவுலியா இந்த உலகத்திலே இல்லை என்று மக்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தாலும் சரி, அவர் செய்வதை வைத்து ஒரு மார்க்கம் இஸ்லாமிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவோ மறுக்கப்பட்டதாகவோ ஆகிவிடாது. அவர் செய்யக்கூடிய அமல் அல்லாஹுவின் மார்க்கத்தில் இருந்தால்தான் அது மார்க்கமாக ஆகும். அதை செய்யக்கூடியவர் நல்ல மனிதராக ஆகுவார். ஒரு மனிதர் அவருடைய தோற்றம் நமக்கு வியப்பாக இருப்பதை கொண்டு அவர் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் சரியான காரியம் என்று முடிவு செய்யக்கூடிய பரிதாப நிலையிலே இந்த உம்மத்து இருக்கிறது. இந்த உம்மத்துடைய நிலை எவ்வளவு பரிதாபமாக ஆகிவிட்டது என்று சொன்னால், எப்படி மாற்று மதத்தை சேர்ந்தவர்களிடத்திலே அவர்களுடைய துறவிகள், சாமியார்கள், பண்டிதர்கள் என்று அவர்களுடைய மத குருக்கள் எதை செய்கிறார்களோ அது மார்க்கம். அதற்கு அவர்கள் வேதத்திலிருந்து எந்த விதமான ஆதாரத்தை வழிகாட்டி கேட்க மாட்டார்கள். அந்த நிலைமை தான் அன்பானவர்களே இந்த பிதஅத்து செய்யக்கூடியவர்களிடத்திலே அவர்களுடைய மார்க்கம் மாறி இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் சொன்னார்கள், மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். யார் நம்முடைய இந்த மார்க்கத்திலே அதில் இல்லாததை இதில் புதிதாக கொண்டு வருவார்களோ அது மறுக்கப்பட்ட ஒன்றாக ஆகிவிடும். யார் நம்முடைய இந்த மார்க்கத்திலே அதில் இல்லாத ஒன்றை புதிதாக கொண்டு வருவார்களோ அது மறுக்கப்பட்ட ஒன்றாக ஆகிவிடும். மேலும் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நம்முடைய இந்த மார்க்கத்தில் நாம் காண்பித்து தராத, நாம் சொல்லித் தராத எந்த ஒரு காரியத்தை யார் செய்தாலும் சரி அது மறுக்கப்பட்ட ஒன்றாக ஆகிவிடும். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மாதம், அடுத்த மாதம், அடுத்த மாதம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த உம்மத்து எவ்வளவு பெரிய பிதஅத்துகளை செய்ய போகிறது என்பதாக. இன்று பாருங்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ அழகான துஆக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த துஆக்களை எல்லாம் படிக்கவும் மாட்டார்கள், அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்களை உணரவும் மாட்டார்கள். இந்த ரஜபு மாதம் வந்து உடனே பள்ளிவாசல்களிலே ரொம்ப பெரிய விசேஷமா ஒரு துஆ ஓதுவாங்க. அதுக்கு ஆமீன் சத்தத்தை பார்க்க வேண்டுமே, அவ்வளவு பெரிய ஆமீனா இருக்கும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், இந்த ரஜபு மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்து செய், ரமதான் மாதத்தை நாங்கள் அடைவதற்கு எங்களுக்கு உதவி செய். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு துஆவை கேட்கவே இல்லை. இந்த ஹதீஸானது மறுக்கப்பட்டது, மிக மிக பலவீனமானது, ஆதாரமற்ற ஒன்று. ஆனால் இதற்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவத்தை பாருங்கள். எவ்வளவு ஒரு மார்க்க வழிபாடாக இதை கேட்பதை ஒரு அவசியமாக, இதை ஒரு தக்குவாவாக, இல்லாத ஒரு அமலை செய்வதை ஒரு தக்குவாவாக நினைத்து மக்கள் செய்கிறார்கள் என்றால் எவ்வளவு தங்களை ஏமாற்றிக் கொள்கிறார்கள், மக்களையும் எவ்வளவு ஏமாற்றுகிறார்கள் பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை கவனிங்கள். யார் ஒருவர் இந்த பிதஅத்துகளை செய்வாரோ இவர் அல்லாஹுவின் மீது குறை கூறக்கூடியவரை போல, அல்லாஹுவின் மீது பழி போடக்கூடியவரை போல. எப்படி? அல்லாஹ் தனது மார்க்கத்தை பூரணமாக்கவில்லை, இவருடைய இந்த செயல் அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தை பூரணமாக்குகிறது. இது ஒரு நல்ல செயலாக இருந்திருந்தால், இந்த செயல் அல்லாஹுவின் பக்கம் நெருக்கமாக்கி வைக்கக்கூடியதாக இருந்திருந்தால் அதை அல்லாஹ் சொல்லியிருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் இவராக ஒரு காரியத்தை அறிமுகப்படுத்தி இதை செய்யுங்கள் என்று சொன்னால் இவர் அல்லாஹுவையே சந்தேகிக்கிறார். அல்லாஹ் தனது மார்க்கத்தை பூரணமாக்கவில்லை என்ற ஒரு குழப்பம் இவருக்கு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.